முடக்கு இப்போ நீங்கள் இருபத்தேழு நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இருபத்தேழு நட்சத்திரங்கள் எல்லா மக்களுக்கும் தெரியும், ஜாதகமும் மக்களுக்கு தெரியும். அப்போது நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் தான் இதை சொல்லி கொடுக்குறேன். அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக நோட்டில் எடுங்க, கிரக நிலைன்னு வரும். இப்போ ஒவ்வொரு சூரியன் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகையில் இருக்காரு, ச சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு தெரியும். அதில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு. அப்போ இந்த பூர நட்சத்திரத்தில் இருந்து நீங்கள் எண்ணி வாங்க. உங்கள் பூர நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும், ஃபிக்ஸடாக மூல நட்சத்திரம் வரைக்கும் நீங்கள் எல்லா எந்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். எண்ணி வந்த எண்ணிக்கை ஒன்பது இல்லையா? அப்போ பூராடம் நட்சத்திரத்துல இருந்து அடுத்த நட்சத்திரம் பூராடம், அதுல இருந்து அந்த ஒன்பது எண்ணிக்கை நீங்க எண்ணி வரும்போது அஸ்வினி விழுகும். அப்ப அஸ்வினி மகம் எங்க, அஸ்வினி பரணி எங்க இருக்கு? மேஷத்துல இருக்கு. அப்போ அந்த மேச ராசி தான் உங்களுக்கு முடக்கு. முடக்காய் இருந்தால்
பதினொன்றாம் பாவம் முடக்கு. உங்கள் லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவம் முடக்காக இருந்தால்.
உங்களோட லக்னத்துக்கு பதினொன்னாம் பாவம் முடக்காய் இருந்தால், மேஷம் விருச்சிகம் லக்னம் அமைந்தால், உங்களுக்கு மேஷ விருச்சிகம் பதினொன்னாம் பாவமாக அமைந்தால் வீரக்குடி, வீரக்குடி கரைமேல் அழகர் முருகன் பரமக்குடியில இருக்கு. வீரக்குடி கரைமேல் அழகர் முருகன் பார்த்திபனூர்ல இருக்கக்கூடிய அருகில பரமக்குடி, அந்த ஊர் பேர் வந்து பரமக்குடியில இருக்கு. அப்ப இந்த கடவுள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஒரு அமைப்பு, ரெண்டு விதமான ஒரு அமைப்பு. எப்பவுமே நம்மளுக்கு அந்த கோயில்களுக்குள்ள அகிலாண்டேஸ்வரி இருப்பாங்க, ஆஹ் சுவாமிநாதன் இருப்பாங்க. அப்ப ரெண்டு பேருமே இதுக்குள்ள இருக்கக்கூடிய கோயிலா நம்மளுக்கு முடுக்கு கோயில்களை உருவாக்கி கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அடுத்தது ரிஷபம் துலாம். ரிஷபம் துலாம் அப்படிங்கிறதுக்கு சீர்காழி அருகில் உள்ள காவலம்பாடி கோபாலகிருஷ்ணன், காவலம்பாடி கோபாலகிருஷ்ணன், சரிங்களா? அதுல சீர்காழி அருகில் உள்ள காவலம்பாடி கோபாலகிருஷ்ணன் கோயில் இருக்கு. மிதுனம் கன்னி திருச்சியில் இருக்கக்கூடிய திருவெள்ளரை பெருமாள், திருவெள்ளரை பெருமாள் கோயில் வந்து திருச்சியில இருக்கு. மிதுனம் கன்னி. கடகம், கடகரா கடக லக்னம் பத் உங்களுக்கு பதினோராம் அதிபதி, பதினோருங்கிறது லாபஸ்தானம்.
இந்த லாபஸ்தானம் நம்மளுக்கு வந்து பத்து வந்து நல்லா இருக்குது, பதினொன்று ந கம்மியாக இருக்குது, அந்த பாவாதிபதி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் என்ன உழைச்சாலும் பதினொன்று தானே லாபம், கிடையவே உங்களுக்கு அப்புறம் லாபமே கிடைக்காது. இதே வந்து பத்தாம் அதிபதி நார்மலாக இருந்துட்டு பதினொன்றாம் அதிபதி நல்லா இருந்தால் நீங்கள் நார்மலாக ஒரு விஷயம் பண்ணாவே உங்களுக்கு லாபஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் இந்த பதினோராம் அதிபதி ரொம்ப நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ கடகம், கடகம் திருச்சியில் இருக்கக்கூடிய திரு திருநெடுங்கலநாத சுவாமி.
Thank you.
Okay. கடகராசிக்கு திருநெடுங்களநாத சுவாமி திருச்சியில் இருக்கக்கூடிய அமைப்பு.
Okay.
சிம்ம சிம்ம ராசி, அது உங்களுடைய லக்னத்துக்கு சிம்மம் எத்தனாம் பாவம், பதினொன்றாம் பாவமாக வந்தால் பிரான்மலை முருகன். சரிங்களா? இந்த கோயிலை நீங்கள் வழிபட்டு வரணும். தனுசு மீனம் பேரூர், கோவை மாவட்டத்தில் உள்ள பேரூர் பட்டீஸ்வரர் கோயில். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு கோயில். இங்கே வந்து அற்புதமான விசேஷம், ஒரே கல்லிலேயே உங்களுக்கு நிறைய வலைகள் உண்டாக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அங்கே பார்க்கலாம். நல்ல விசேஷமான பெயிண்டிங்லாம் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோயில் வந்து பேரூர் பட்டீஸ்வரர், கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. மகர கும்பம், இந்த மகர கும்பம் அடுத்து தனுசு மீனம் பார்த்துட்டோம். அடுத்தது மகர கும்பம் அப்படிங்கிறது திருவாடைனார் அப்படிங்கிற ஒரு இடத்துல சிவன் தொண்டி அப்படிங்கிற ஒரு கோயில் உண்டு. சரிங்களா? இதுல ராகு இருந்துட்டால், நம்மளுடைய ஜாதகத்தில் ராகு இருந்துட்டா, பாரியூர் நம்மளுக்கு வந்து கொண்டாத்தம்மன் கோயில் வந்து ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து பாரியூர்ல இருக்கக்கூடிய கொண்டாத்தம்மன் கோயில் இருக்கு, ஒன்று திருப்பூர்ல இருக்கக்கூடிய கொண்டாத்தம்மன். இந்த பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா திருப்பூர். அப்போ பாரியூர்ல இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையம் போகிற வழியில கொண்டாத்தம்மன் கோயில் இருக்கு. இந்த கொண்டாத்தம்மன் கோயிலில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, நிறைய பேத்துக்கு அது குலதெய்வம். நிறையா ஒரு தொழில் ஸ்தானத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மனை வந்து ஃப்ரேம் போட்டு வச்சுருப்பாங்க. எப்படி நம்ம திரு முருகனை, அடுத்தது நம்ம பெருமாள் இருக்கிற மாதிரி கொண்டாத்தம்மனை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப பலனளிக்கக்கூடிய அமைப்புங்கிறதுனா நிறைய ஃப்ரேம் போட்டு வழிபட்டு வருவாங்க. அதே கேது பகவான் இருந்தால் பெருமாநல்லூரில் இருக்கக்கூடிய கொண்டாத்தம்மன், இங்கே வந்து பாரியூர், இது வந்து பெருமாநல்லூரில் இருக்கக்கூடிய கொண்டாத்தம்மன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். இது திருப்பூரில் இருக்குது. அப்போ இப்போ நம்ம பதினோராம் பாவத்தை ஃபுல்லாக பார்த்துட்டோம். சரிங்களா? இந்த பதினோராம் பாவத்தில் உங்களுக்கு உங்களுடைய லக்னத்துலேருந்து பதினோராம் பாவம் கெட்டிருக்கா, இதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டு அது எந்த ராசின்னு பார்த்து அதுக்குண்டான அமைப்புள்ள கோவிலை நீங்கள் உங்களுக்குண்டான கோவிலை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?